வணக்கம் நண்பர்களே, கதைவீடு யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நண்பர்களே, ஒரு குட்டி கிராமத்தில் ஒரு காலத்தில் ஒரு விவசாயி வாழ்ந்து வந்தார். அவருக்கு ஒரு கழுதை இருந்தது. அந்த கழுதை ஒரு காலத்தில் சுறுசுறுப்பாக வேலை செய்தது. ஆனால் இப்போது வயதாகிவிட்டதால் பண்ணைக்கு அவ்வளவாக பயன்படவில்லை. இதை உணர்ந்த விவசாயி அதை பகல் முழுவதும் வயல்வெளிகளில் சும்மா மேய அனுமதித்தார். ஒரு சன்னி நாளில் கழுதை புல்லை மேய்ந்து கொண்டிருந்த போது தவறி ஒரு ஆழமான குறுகிய கிணற்றுக்குள் விழுந்தது. மாட்டிக்கொண்டு வெளியே வர முடியாமல் அந்த கழுதை மிகவும் பயந்து சத்தமாக ஆழ ஆரம்பித்தது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கழித்து அவ்வழியாகச் சென்ற ஒரு வழிப்போக்கன், அவரும் விவசாயியின் அண்டை வீட்டார்தான், கழுதையின் அவலக்குரலைக் கேட்டார். ஆர்வமும் கவலையும் கொண்ட அவர் கிணற்றை நெருங்கி கழுதையை அடியில் பார்த்ததும் அதிர்ச்சியடைந்தார். ஒரு கணம் கூட வீணாக்காமல் அவர் கிராமத்திற்கு விரைந்து சென்று விவசாயியிடம் தெரிவித்தார். செய்தியைக் கேட்டதும் விவசாயி உடனடியாக தனது அண்டை வீட்டாரை அழைத்து மாட்டிக்கொண்ட கழுதையை மீட்க உதவி கேட்டார். அவர்கள் அனைவரும் விரைந்து கிணற்றை அடைந்தனர். அங்கு அவர்கள் கழுதையை பரிதாபமாகவும் உதவியற்றதாகவும் கண்டனர். அதன் கண்களில் கண்ணீர் பெருகியது. குழுவினர் கழுதையை கிணற்றிலிருந்து வெளியே தூக்க தங்களால் முடிந்த அனைத்தையும் முயற்சித்தனர். ஆனால் அவர்களின் அனைத்து முயற்சிகளும் வீண் போயின. நாள் முழுவதும் செல்லச் செல்ல விவசாயி விரக்தியும் நடைமுறைச் சிந்தனையும் கலந்து ஒரு மனதை உலுக்கும் முடிவை எடுத்தார். கழுதை மிகவும் வயதாகிவிட்டது என்றும் அதை மீட்பது சாத்தியமற்றது என்றும் அவர் முடிவு செய்தார். தனது முடிவுக்கு இணங்கி கழுதையை ஓய்வெடுக்க வைக்கும் நோக்கில் கிணற்றை மண்ணால் நிரப்பும்படி அண்டை வீட்டாரிடம் அறிவுறுத்தினார். தயக்கத்துடன் அண்டை வீட்டார்கள் மண்வெட்டிகளை எடுத்து கிணற்றுக்குள் மண்ணை வீசத் தொடங்கினர். மண் அதை புதைக்கத் தொடங்கியதும் கழுதையின் இதயம் மேலும் மூழ்கியது. தனது எஜமான் என்ன முடிவு செய்தார் என்பதை உணர்ந்து அது கதறியது. அவரது வேதனை அதிகரித்தது. ஆனால் மேலும் மண் பொழியவே அவனுள் ஒரு நெகிழ்ச்சியான தீப்பொறி பற்றியது. முதுகில் விழும் ஒவ்வொரு மண் வெட்டி மண்ணையும் கழுதை ஒரு குறிப்பிடத்தக்க காரியத்தைச் செய்தது. அது மண்ணை உதிர்த்து அதை ஒருபடியாக பயன்படுத்திக் கொண்டு தன்னை மேலும் உயர்த்திக் கொண்டது. மெதுவாகவும் சீராகவும் அது இந்தச் செயலைத் தொடர்ந்தது. ஒவ்வொரு அடுக்கு மண்ணும் அதை உச்சிக்குக் கொண்டு வந்தது. சிறிது நேரத்திற்குப் பிறகு கழுதையின் அழுகுரல் நின்றது. பார்வையாளர்கள் குழப்பமடைந்தனர். விவசாயி எட்டிப் பார்த்தார். அவரது திகைப்புக்குரிய வகையில் கழுதை குவிந்த மண்மேட்டின் மீது ஏறி அழகாக கிணற்றிலிருந்து வெளியே குதிப்பதைக் கண்டார்.
கழுதை வயல்வெளிக்குள் நடந்து செல்லும்போது அவருக்கு ஒரு ஆழமான உண்மை புரிந்தது. தனது எஜமானரின் பாசத்தின் உண்மையான தன்மையையோ அல்லது அதன் குறைபாட்டையோ அவன் கண்டுபிடித்தான். புதிதாகக் கிடைத்த சுதந்திர உணர்வுடனும் உயிர் பிழைத்தலுடனும் கழுதை ஒருபோதும் திரும்பிப் பார்க்கவில்லை. வாழ்க்கையின் இரண்டாவது வாய்ப்பை தழுவிக்கொண்டது. கதையின் நீதி. இந்த கதையின் நீதி என்னவென்றால், கடினமான காலங்கள் உங்களை தடுக்கலாம் அல்லது வளர உதவலாம், நீங்கள் எப்படி எதிர்வினையாற்றுகிறீர்கள் என்பதைப் பொறுத்து. கதையில் கழுதை ஓர் ஆழமான கிணற்றில் விழுந்து மண்ணால் புதைக்கப்பட இருந்தது. ஆனால் நம்பிக்கையை இழக்காமல் கழுதை மண்ணை உதிர்த்து அதன் மீது ஏறி தன்னை உயர்த்திக் கொண்டது. இது நமக்கு என்ன காட்டுகிறது என்றால், வாழ்க்கை நமக்குச் சிக்கல்களை தூக்கி எறியும் போதும் அந்தச் சிக்கல்களை பயன்படுத்தி நம்மை மேலும் வலிமையாக்கிக் கொண்டு முன்னோக்கிச் செல்ல வழிகளை கண்டறிய முடியும். மற்றொரு பாடம் விடாமுயற்சி. நாம் கற்றுக்கொள்ளும் மற்றொரு பாடம் விடாமுயற்சி பற்றித்தான். கழுதை வெறுமனே அங்கே உட்கார்ந்து யாராவது தன்னை காப்பாற்றுவார்கள் என்று காத்திருக்கவில்லை. யாரும் உதவ முடியாது என்று கண்டபோது அது விஷயங்களை தன் கைகளில் எடுத்துக்கொண்டு தானாகவே ஒரு வழியை கண்டறிந்தது. இது நமக்கு என்ன கற்பிக்கிறது என்றால், சில சமயங்களில் நாம் நம்மை நம்பியிருக்க வேண்டும், மேலும் முயற்சித்துக் கொண்டே இருக்க வேண்டும், சூழ்நிலைகள் கடினமாக இருக்கும்போது கூட. ஒன்றுமே செய்ய முடியாத நிலை என்று தோன்றும்போது இந்த கதை சுயமதிப்பு பற்றியும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. விவசாயி கழுதை வயதாகிவிட்டது, இனி பயனில்லை என்று நினைத்தார். ஆனால் கழுதைதான் இன்னும் வலிமையானது, திறமையானது என்று நிரூபித்தது. இதன் பொருள் என்னவென்றால், நம்முடைய மதிப்பு என்ன என்பதை மற்றவர்கள் தீர்மானிக்க நாம் அனுமதிக்கக் கூடாது. யாராவது நம்மை நம்பவில்லை என்றாலும் நம்மை நாமே நம்பி ஒருபோதும் கைவிடாமல் இருப்பதன் மூலம் நம்முடைய மதிப்பை நிரூபிக்க முடியும். இந்த கதை சவால்களை எதிர்கொள்ளும்போது நேர்மறையாகவும் வலிமையாகவும் இருக்க வேண்டும் என்று நமக்குச் சொல்கிறது. மக்கள் நம் மீது நம்பிக்கையை இழந்தாலும் அல்லது பிரச்சனைகள் மிகவும் பெரியதாகத் தோன்றினாலும் நாம் எப்போதும் அவற்றுக்கு மேல் உயர ஒரு வழியை கண்டறிய முடியும். உறுதியுடன் இருப்பதன் மூலமும் தடைகளை வாய்ப்புகளாக பயன்படுத்துவதன் மூலமும் நாம் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். இத்துடன் இந்த கதை முடிவடைகிறது. இந்த கதை பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். கமெண்டில் சிவாய நம என்று எழுதுங்கள். இன்னொரு புதிய கதையில் சந்திப்போம்.